ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் என் பிரியமானவர்களே, ஒரு ஊரில் வெகு நாட்களாக மழையே இல்லையாம். எல்லாம் வறண்டு போயிருந்தது. குடிக்கக்கூட மக்களுக்கு போதுமான தண்ணீர் இல்லை. ரொம்ப நாட்கள் கழித்து திடீரென்று ஒரு நாள் மழை பெய்தபோது ஒரு பாட்டி தன்னுடைய பேரப்பிள்ளைகளிடம் சொன்னார்களாம், குழந்தைகளே, இந்த குடங்களை வாசலிலே வையுங்கள், இந்த மழை நீரையாவது நாம் பயன்படுத்தலாமே என்றார்கள். ரொம்ப நாள் கழித்து மழை வந்தால் அந்த மழையிலே விளையாட வேண்டும் என்ற ஆவல்தான் அதிகமாக இருந்தது. குடங்களை கொண்டு போய் வெளியே வைத்தார்கள். அந்த அடிப்பகுதி சமமாக இல்லாததால் மீண்டும் மீண்டும் சாய்ந்து போய்விட்டன. அவற்றை அப்படியே போட்டுவிட்டு மழையிலே விளையாடி கொண்டிருந்தார்கள். மழை ஓய்ந்த பிறகு அந்த குடங்களை எடுத்து வரும்படி பாட்டி கேட்டார்கள். பார்த்தால் என்ன ஏமாற்றம், அந்த குடத்திற்குள் தண்ணீரே இல்லை. மழை பெய்தது உண்மை, குடங்கள் மழையிலே இருந்தது உண்மை. ஆனால் மழை நீரை ஏற்றுக்கொள்ள அந்த குடங்கள் தயாராக இல்லை. யோவான் நற்செய்தி முழுவதிலும் ஆண்டவரிடம் வர வேண்டும், அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவரை நம்ப வேண்டும், அதனால் நிறைவாழ்வு பெற வேண்டும் என்ற கருத்து மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொல்லப்படுகிறது. முதல் அதிகாரத்திலேயே வாசிக்கிறோம், பதினொன்றாவது திருவசனம், அவர் தமக்குரியவர்களிடம் வந்தார், அவருக்குரியவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவரிடம் நம்பிக்கை கொண்டு அவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் அவர் கடவுளின் பிள்ளைகளாகும் உரிமையை அளித்தார் என்று வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் எல்லாரும் அவரிடம் வருவதால், அவரை நம்பி ஏற்றுக்கொள்வதால் கடவுளின் பிள்ளைகள் என்கின்ற உரிமையை நிறைவாக பெற்று அனுபவிப்பவர்களாக வேண்டும். இன்றைய நற்செய்தியில் நாம் வாசிக்கிறோம், மகனிடம் நம்பிக்கை கொள்வோர் நிலை வாழ்வை பெறுவார்கள் என்று. நம்பிக்கை கொள்ளாதோர் வாழ்வை காண மாட்டார், மாறாக கடவுளின் சினம் அவர்கள் மேல் வந்து சேரும். இன்றைக்கு விவிலியத்தை எடுத்துக்கொண்டால் ஆண்டவரின் அன்பை பற்றி, அவருடைய இரக்கத்தை பற்றி, அவர் தரும் ஆறுதல் பற்றி கூறுகின்ற பகுதிகளை மட்டுமே பல பேர் வாசிக்க கேட்க ஆசைப்படுகின்றார்களே தவிர, விவிலியம் ஆண்டவரின் சினத்தை பற்றி கூட குறிப்பிடுகிறது என்பதை மறந்துவிடவே கூடாது. வேண்டுமென்றே விடாப்பிடியாக ஆண்டவரை எதிர்க்கும்போது, அவருடைய கட்டளைகளுக்கு எதிராக வாழும்போது நிச்சயமாக ஆண்டவருடைய சினம் அவர்களை பாதிக்கும் என்பதையும் நாம் புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். அன்போடு பலரை ஆண்டவர் காக்க வேண்டும் என்றால் அந்த அன்புக்கு எதிராக செயல்படுகின்றவர்கள் மீது ஆண்டவர் சினம் கொள்ள தேவையாயிருக்கிறது. அன்பே கடவுள் என்பது உண்மை எனும் போது பல நேரங்களில் அந்த கடவுளின் சினம்தான் பெரும்பாலாரை காப்பாற்றுகின்றது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மேலிருந்து வருகின்ற அனைவருக்கும் மேலான நல்லவரும் வல்லவருமான நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சான்றை பலர் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் மிகவும் வேதனைக்குரியது. அப்படி ஏற்றுக்கொள்ளாதவர்கள்தான் யூத தலைமை குருவும் மற்ற தலைமைச் சங்கத்தினரும். அன்றைக்கு மக்களை ஏவி விட்டார்கள். மத்தேயு நற்செய்தி இருபத்தேழு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றிலே வாசிக்கின்றோம். சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும் என்று சொன்னார்கள். பிலாத்து இம்மனிதனுடைய இரத்த பழியில் எனக்கு பங்கில்லை என்று சொல்லுகின்ற போது, இந்த மனிதனுடைய இரத்த பழி எங்கள் மீதும் எங்கள் பிள்ளைகள் மீதும் இருக்கட்டும் என்று உரக்க கத்தினார்கள். அப்படி அன்றைக்கு பேசிவிட்டு இன்றைக்கு சீடர்களை பார்த்து, இந்த நாசரேத் இயேசுவை பற்றி எருசலேம் முழுவதும் கற்பித்து வருகிறீர்களே, இந்த மனிதருடைய இரத்த பழியையும் எங்கள் மீது சுமத்த பார்க்கிறீர்களே என்று அங்கலாய்த்துக் கொள்ளுகிறார்கள். ஆனால் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவருக்காக எல்லாம் செய்ய துணிந்துவிட்ட திருத்தூதர் என்ன சொல்லுகிறார்கள் பாருங்கள். ஏற்கனவே நாம் கேள்விப்பட்டோம். ஏற்கனவே திருத்தூதர் பணி நான்காம் அதிகாரத்திலே நாம் வாசித்தோம். நாங்கள் கண்டதையும் கேட்டதையும் பேசாமல் இருக்க எங்களால் முடியாது என்று சொன்னார்கள். இன்றைக்கு மீண்டுமாக மனிதர்களுக்கு கீழ்ப்படிவதை விட கடவுளுக்கு அல்லவா கீழ்ப்படிய வேண்டும் என்கிறார்கள். தானியேல் ஆகமத்திலே ஒரு காட்சி. நெபுகாத்நேசர் என்னும் அரசன் ஷத்ராக்கு, மேசாக்கு, அபத்நேகோ இவர்களை பார்த்து, இப்போது எல்லாவிதமான இசை கருவிகளும் முழங்கும். அந்த ஒலியை கேட்டவுடனே நீங்கள் தாழ வீழ்ந்து நான் செய்து வைத்துள்ள சிலைகளை பணிந்து தொழ வேண்டும். தொழாவிட்டால் அந்த நொடியிலேயே எரிகிற தீச்சுளையில் உங்களை தூக்கி போடுவேன் என்று சொல்லும்போது அவர்கள் அந்த அரசனை பார்த்து, இதை குறித்து நாங்கள் உமக்கு மறுமொழி கூற தேவையில்லை. அப்படியே எது நிகழ்ந்தாலும் நாங்கள் வழிபடுகின்ற எங்கள் கடவுள் எரிகின்ற தீச்சுளையிலிருந்து எங்களை மீட்க வல்லவர். அவரே எங்களை உம் கையினின்று விடுவிப்பார். அப்படியே அவருக்கு மனமில்லாமல் போனாலும், அரசரே, நாங்கள் உம்முடைய தெய்வங்களை வழிபட மாட்டோம். நீர் நிறுவிய பொற்சிலையும் நாங்கள் தொழப்போவதில்லை. இது உமக்கு தெரிந்திருக்கட்டும் என்றார்கள். அச்சமின்றி கடவுளுக்கு கீழ்ப்படிய அவரை மட்டுமே ஆராதிக்க துணிந்த அந்த இளைஞர்களை அவர் கைவிட்டு விடவில்லை. சிங்க குகையில் தள்ளப்பட்ட தானியேலையும் அவர் கைவிட்டு விடவில்லை. இன்றைக்கு நம்பிக்கையோடு முழங்குகின்றார்கள் திருத்தூதர்கள், மனிதர்களுக்கு கீழ்ப்படிவதை விட கடவுளுக்கல்லவா கீழ்ப்படிய வேண்டும் என்று. தொடர்ந்து எவ்வாறு அவர்கள் சிலுவையில் தொங்க வைத்து ஆண்டவர் இயேசுவை கொன்றார்கள், எவ்வாறு கடவுள் அவரை உயிர்த்தெழச் செய்தார், எவ்வாறு அவர் தலைவராகவும் மீட்பராகவும் கடவுளுடைய வலப்பக்கத்துக்கு உயர்த்தப்பட்டிருக்கிறார், இதற்கு அவர்களும் சாட்சி, தூய ஆவியும் சாட்சி என்று திட்டவட்டமாக அறிவிக்கிறார்கள்.
பிரியமானவர்களே, நம்பிக்கையாளர்கள் அத்தனை பேரும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவருக்காக எத்தகைய துன்பங்களையும் ஏற்க தயாராக வேண்டும். அன்றாட வாழ்க்கையில நாம் எடுக்கின்ற ஒவ்வொரு முடிவிலும் இது ஆண்டவருடைய விருப்பமா என்று கேட்டு அவருக்கு கீழ்ப்படிய வேண்டும். பெற்றோரோ, வாழ்க்கை துணைவரோ, பிள்ளைகளோ, உடன்பிறப்புகளோ, நண்பர்களோ ஆண்டவருக்கு எதிராக இருந்தால் அவர்களை விட நல்லவரும் வல்லவருமான ஆண்டவரையே தேர்ந்து கொண்டு அவரையே பிரியப்படுத்த நாம் செயல்பட வேண்டும். அத்தகைய வாழ்க்கை முறைக்கு ஆண்டவருடைய அருள் வாக்கு நம்மை உறுதிப்படுத்துவதாக. ஆமேன்.